பிரித்தானியாவில் வாழும் தெரிவு செய்யப்பட்ட பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு அன்பளிப்பு தொகையினை வழங்குவதற்கு H M R C முடிவு செய்துள்ளது. இல்ஃபர்ட் பகுதியில் பாரிய தீ விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. லண்டன் மருத்துவமனைகள் மீது நடத்தப்பட்ட சைபர் தாக்குதல் தொடர்பாக அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜூலை மாதம் நான்காம் தேதி நடக்க இருக்கும் பொது தேர்தல் தொடர்பான புதிய கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற செய்திகளை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களுக்கும் லேபர் கட்சியினுடைய தலைவர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் இடையிலான இறுதிக்கட்ட நேருக்கு நேர் விவாத நிகழ்ச்சி நேற்றிரவு ஒளிபரப்பானது. பிபிசி தொலைக்காட்சி இந்த நேரடி விவாத நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்ச்சியின் போது இரண்டு தலைவர்களும் மிக கடுமையாக மோதிக்கொண்டார்கள். யூகேயில் நிலவுகின்ற பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக அவர்களுடைய விவாதம் மிக கடுமையாக இடம்பெற்றது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விவாதம் வந்து ஆரம்பிக்கும் போது ஸ்மூத்தாக ஆரம்பிக்கும், அது போக போகத்தான் அது வந்து சூடு பிடிக்கும். ஆனால் நேற்றைய தினம் வந்து மிக கடுமையான வாக்குவாதத்தோடு தான் நிகழ்ச்சியே ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு வந்து இரண்டு தலைவர்களும் மோதிக்கொண்டார்கள். இரண்டு தலைவர்களும் மாறி மாறி ஒருவர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். மிக குறிப்பாக இப்பொழுது கன்சர்வேட்டிவ் கட்சியில் இடம்பெறுகின்ற தேர்தல் சம்பந்தமான பெட்டிங் சம்பந்தமாக கெய்ர் ஸ்டார்மர் வந்து கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அதேவேளையில் மைக்ரன்ஸ் தொடர்பாக பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் லேபர் கட்சியிடம் எந்த விதமான திட்டமும் இல்லை என்று சொல்லி திரும்ப திரும்ப குற்றம் சாட்டினார். ஒன்பது தடவைகள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் கேட்ட கேள்விக்கு கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் பதில் சொல்லவில்லை என்று இன்று வெளியாகியிருக்கின்ற ஒரு பத்திரிகையிலே செய்தி போடப்பட்டுள்ளது. பிபிசி தொலைக்காட்சி நடத்திய இந்த நேரடி விவாத நிகழ்ச்சியின் முடிவில் இரண்டு தலைவர்களும் சமநிலையில் இருந்ததாக அதன் பின்னர் வெளியான கருத்து கணிப்பிலே சொல்லப்பட்டுள்ளது. இல்ஃபர்ட் பகுதியில் கடுமையான தீ விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் இந்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஒரு கட்டிட தொகுதியில வந்து கீழே வந்து கடையும் அதுக்கு மேல வந்து வீடும் இருந்திருக்கு. இப்படியான ஒரு தொகுதியில வந்து தீ விபத்து ஏற்பட்டு அந்த கடைக்குள் இருந்த ஏராளமான பொருட்கள் எரிந்து நாசமானதுடன் அந்த வீட்டில் இருந்த பொருட்களும் கணிசமான பொருட்கள் தீயில எரிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு படை வீரர்கள் உடனடியாக களத்துக்கு விரைந்து வந்து பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களை பயன்படுத்தி கடுமையாக போராடி தீயை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருக்கிறார்கள். நேற்று மாலை நான்கு முப்பது மணிக்கு ஆரம்பித்த இந்த தீ விபத்து இரவு எட்டு மணியளவில் முழுமையான கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
லண்டனிலே இருக்கின்ற முக்கியமான மருத்துவமனைகள் மீது நடத்தப்பட்ட சைபர் தாக்குதல் தொடர்பாக ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. உங்களுக்கு தெரியும், இந்த மாசத்தின் தொடக்கத்தில் வந்து லண்டன்ல இருக்கிற முக்கியமான சில மருத்துவமனைகள் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டு அங்கிருந்து ஏராளமான தகவல்கள் வந்து திருடப்பட்டன. நோயாளர்கள் சம்பந்தமான ஏராளமான ரகசிய தகவல்கள் திருடப்பட்டு அவை பின்னர் இணையதளங்களில் வெளியாகி இருந்தன. இந்த தாக்குதலை செய்தது ரஷ்யாவைச் சேர்ந்த ஒரு ஹேக்கர்ஸ் குழு என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருந்தன. இப்ப வந்திருக்கிற செய்தி என்னென்று சொன்னா, அந்த ரஷ்யாவைச் சேர்ந்த ஹேக்கர்ஸ் குழுவுக்கும் ரஷ்ய அரசாங்கத்துக்கும் நேரடி தொடர்புகள் இருக்கின்றனவாம். ரஷ்ய இராணுவத்துக்கு சொந்தமான சைபர் பிரிவுக்கும் இந்த குழுவினருக்கும் மிக நெருங்கிய தொடர்புகள் இருப்பதாகவும், ரஷ்ய இராணுவத்தின் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய சைபர் படையணியின் தொழில்நுட்பங்களையும் அவர்களுடைய சேவர்களையும் பயன்படுத்தித்தான் யூகே மீது இந்த தாக்குதலை அவர்கள் நடத்தியதாகவும், தாக்குதல் நடத்திய ஹேக்கர்ஸ் குழுவினர் இப்பொழுது மொஸ்கோ நகரிலே மிகவும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் இப்பொழுது வந்திருக்கின்ற செய்திகளிலே சொல்லப்பட்டுள்ளது. எனவே ரஷ்ய அரசாங்கம் தான் இதுபோன்ற ஹேக்கர்ஸை பயன்படுத்தி யூகே மருத்துவமனைகள் மீது தாக்குதலை மேற்கொண்டதாக இப்பொழுது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக யூகே அரசாங்கம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அடுத்து வருகின்ற பன்னிரண்டு மாதங்களில் இதுபோன்ற பல தாக்குதல் சம்பவங்கள் யூகேனுடைய பல்வேறு அமைப்புகளின் மீது நடத்தப்படும் என்று சொல்லி எதிர்பார்ப்பதாகவும் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. என்எச்எஸ்ஸில் பணிபுரியும் ஜூனியர் டாக்டர்ஸ், இளைய மருத்துவர்கள் இன்று காலை முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்களுடைய வேலைநிறுத்த போராட்டம் வரும் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும். இது தொடர்பான முழுமையான தகவல்களை நேற்றைய தினமே நான் வழங்கியிருந்தேன். இப்பொழுது அவர்களுடைய இந்த போராட்டத்திற்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்துள்ளன. ஏனென்று சொன்னால், இப்ப வந்து வெப்பநிலை அதிகரித்து வர்றதால நிறைய விபத்துகள் ஏற்பட்டு மருத்துவமனைகளுக்கு வந்து அவசர சேவைகளை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுறது வந்து பொருத்தமற்றது என்று சொல்லியும், இதனால வந்து பல்லாயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து பாதிக்கப்படணும் என்று சொல்லியும் இப்பொழுது கடுமையான கண்டனங்கள் எழுந்துள்ளன. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா, யூகேல இருக்கிற தொண்ணூறு விதமான மருத்துவமனைகள் தொண்ணூறு விதமான மருத்துவமனைகள் வந்து இந்த வெப்பநிலையை தாங்குவதற்கு ஏற்றபடி அமைக்கப்படலையாம். பொதுவாகவே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த கட்டுமானங்கள் எல்லாமே வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம், இது எல்லாமே வந்து குளிருக்கு ஏற்றபடி தான், குளிர்காலத்துக்கு ஏற்றபடி தான் அமைக்கப்பட்டிருக்குமே தவிர வெயில் காலத்துக்கு ஏற்றபடி அதை தாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கப்படுறதில்லை. அந்த வகையில் வந்து மருத்துவமனைகளும் வந்து யூகேல இருக்கிற தொண்ணூறு விதமான மருத்துவமனைகள் வந்து வெப்பத்தை தாங்கக்கூடிய மாதிரியான மருத்துவமனைகள் கிடையாதாம். அதாவது வந்து வெளிப்பக்கத்துல வந்து இருபது பாகை செல்சியஸ்ல வெயில் இருக்கும்போது வெளியில மருத்துவமனைகளுக்கு உள்ளே நோயாளர்கள் சிகிச்சை பெறும் வோட்ஸ் பகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட முப்பது பாகை அளவுக்கு வெயில் இருக்குமாம். வெளியில இருபது பாகை இருக்கும்போது மருத்துவமனைக்குள்ள வந்து முப்பது பாகையில இருக்குமாம். ஏன்னு சொன்னா அந்த கட்டுமானங்கள் வந்து அப்படி யூகேல தொண்ணூறு விதமான மருத்துவமனைகள் வந்து இப்படித்தானே கட்டமைக்கப்பட்டிருக்காம். இதனால வந்து நோயாளர்கள் வந்து மிகவும் அவதிப்படுகின்றார்களாம். எனவே இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல வந்து ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து வேலைநிறுத்த போராட்டம் செய்கிறது இன்னும் நோயாளர்களுக்கு மிகுந்த தாக்கத்தை உண்டாக்கும் என்று சொல்லி அவர்கள் மீது கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதேவேளையில் இன்னும் ஒரு முக்கியமான தகவல், இப்பொழுது வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் ஜூனியர் டாக்டர்ஸ் இன்று ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். அது என்னென்று சொன்னால், அடுத்து ஆட்சிக்கு வரப்போகின்ற அரசாங்கம், அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அந்த அரசாங்கம் வந்து தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்காவிட்டால், தாங்கள் கோருகின்ற சம்பளத்தை தராவிட்டால் இந்த சமர்க்காலம் முழுவதுமே தாங்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக ஜூனியர் டாக்டர்ஸ் தெரிவித்துள்ளார்கள். ஜூலை மாதம் நான்காம் தேதி நடக்க இருக்கும் பொது தேர்தல் சம்பந்தமாக புதிய கருத்து கணிப்புகளின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. உங்களுக்கு தெரியும், இப்ப தேர்தலில் ஈடுபடுற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்த வாரம் தான் இறுதி வாரம், அதாவது பிரச்சாரங்கள் செய்யறதுக்கான இறுதி வாரம். அவர்கள் எல்லோருமே வந்து மிக தீவிரமாக மிகவும் மும்முரமாக பிரச்சார பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரத்தினுடைய முடிவில் அனைத்து பிரச்சார பணிகளும் நிறைவடைந்து ஜூலை மாதம் நான்காம் தேதி தேர்தல் நடக்க இருக்கின்றது. இப்பொழுது வெளிவந்திருக்கின்ற கருத்து கணிப்பின்படி லேபர் கட்சி அதே நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றது. அதாவது நாற்பத்தி ரெண்டு சதவீதமான மக்கள் தாங்கள் லேபர் கட்சிக்கு வாக்களிக்கப் போவதாக இந்த கருத்து கணிப்பிலே சொல்லியிருக்கின்றார்கள். இருபது சதவீதமான மக்கள் கன்சர்வேட்டிவ் கட்சியை தெரிவு செய்திருக்கின்றார்கள். கடந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னா கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வந்து பத்தொன்பது சதவீதம் தான் வாக்குகள் இருந்தது. இந்த வாரம் ஒரு சதவீதத்தால கூடி இருபது சதவீதமாக அதிகரிச்சிருக்குது. அதே வேளையில் ரிஃபார்ம் யூகே கட்சிக்கு வந்து கடந்த வாரம் வந்து பத்தொன்பது சதவீதத்தில் இருந்தவர்கள் இந்த வாரம் வந்து அவர்களுடைய வாக்கு சதவீதம் குறைவடைந்து பதினாறு சதவீதமாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதுக்கான மிக முக்கியமான காரணம் ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் அவர்கள் தொலைக்காட்சி பேட்டி ஒன்றின் போது அவர் ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் மேற்கு நாடுகளுக்கு எதிராகவும் பேசியதுதான். எனவே இந்த சர்ச்சைக்குரிய கருத்தினை அடுத்து அவர்களுக்கான செல்வாக்கு வந்து இப்பொழுது குறைந்துள்ளது. பத்தொன்பது சதவீதத்திலிருந்து இந்த வாரம் பதினாறு சதவீதமாக அவர்களுடைய செல்வாக்கு குறைவடைந்துள்ளது. லேபர் கட்சி நாற்பத்தி ரெண்டு சதவீதம், கன்சர்வேட்டிவ் கட்சி இருபது சதவீதம், ரிஃபார்ம் யூகே கட்சி பதினாறு சதவீதம். இந்த அடிப்படையில் இந்த வாரத்தினுடைய கருத்து கணிப்பின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியாவில் வாழும் தெரிவு செய்யப்பட்ட பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு பணப்பரிசினை அன்பளிப்பாக வழங்குவதற்கு H M R C முடிவு செய்துள்ளது. எதற்காக இந்த பணப்பரிசு, எதற்காக இந்த அன்பளிப்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த மாசத்தினுடைய தொடக்கத்தில் வந்து சைல்டு பெனிஃபிட்ஸ் கொடுக்கறதுல வந்து தாமதங்கள் ஏற்பட்டது. ஏன்னு சொன்னால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த தாமதங்கள் ஏற்பட்டிருந்தது. அது தொடர்பான செய்திகளை இங்கே நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒரு திங்கட்கிழமை கொடுக்க வேண்டிய பேமெண்ட் எல்லாம் வந்து தாமதமாகி புதன்கிழமை தான் கொடுக்கப்பட்டிருந்தது இந்த மாசத்தினுடைய தொடக்கத்தில். எனவே அப்படி தாமதமாக சைல்டு பெனிஃபிட்ஸ் பெற்றுக்கொண்டவர்களுக்கு ஒரு அன்பளிப்பு தொகையாக, ஒரு மகிழ்ச்சியூட்டும் தொகையாக ஒவ்வொருவருக்குமே வந்து ஐம்பது பவுன்ஸை வந்து அன்பளிப்பாக வழங்குவதற்கு H M R C முடிவு செய்துள்ளது. அடுத்து வரும் சில நாட்களில் தெரிவு செய்யப்பட்ட பல்லாயிரக்கணக்கானவர்களுடைய வங்கி கணக்குகளுக்கு ஐம்பது பவுன்ஸ் அன்பளிப்பு தொகையாக குட்வில் அடிப்படையில், அதாவது நல்லெண்ண அடிப்படையில் வழங்கப்படும் என H M R C அறிவித்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.